Presenting the classics of Sam P. Chelladurai. Sam P. Chelladurai அவர்களின் போதனை களஞ்சியத்திலிருந்து.
யோபு 33:26. அவன் தேவனை நோக்கி விண்ணப்பம் பண்ணும்போது அவன் அவருடைய சமூகத்தை கம்பீரத்தோடு பார்க்கும்படி அவர் அவன் மேல் பிரியமாகி அந்த மனுஷனுக்கு அவனுடைய நீதியின் பலனை கொடுப்பார். புதிய உடன்படிக்கை ஜெபத்தின் மாபெரும் மேன்மைகள் என்பதை குறித்து போதித்து வருகிறேன். இந்த புதிய உடன்படிக்கையின் கீழே பழைய உடன்படிக்கையின் கீழே இல்லாத சில விசேஷங்கள் இருக்கிறது. அதை குறித்து தான் போதித்து வருகிறேன். அதான் மாபெரும் மேன்மைகள்னா, பழைய உடன்படிக்கையின் கீழே இல்லாத சில விசேஷமான காரியங்கள் இந்த புதிய உடன்படிக்கையின் கீழே இருக்கிறது ஜெபத்தில் உபயோகப்படுத்தும்படியாக. அதில் முதலாவது காரியம் இயேசுவின் நாமம், அதை குறித்து போதித்தேன். இப்பொழுது இரண்டாவது காரியத்தை குறித்து போதித்து வருகிறேன். அது என்ன? நீதி. பழைய உடன்படிக்கை கீழாக உள்ள நீதிக்கும் புதிய உடன்படிக்கையின் கீழாக உள்ள நீதிக்கும் பெரிய வித்தியாசம் இருக்குது. இந்த ரெண்டு விதமான நீதியை நாம் இப்படி சொல்லலாம்: limited righteousness and unlimited righteousness. அதாவது பழைய உடன்படிக்கையின் கீழே உள்ள நீதியை எப்படி சொல்லுகிறார்கள் சொன்னால், அது ஒரு வரம்புக்குட்பட்ட நீதி, எல்லைக்குட்பட்ட நீதி, அதில் இவ்வளவுதான், இதுக்கு மேல கிடையாது அப்படிங்கிற ஒரு சூழ்நிலை அதுல. ஆனால் புதிய உடன்படிக்கையின் கீழே கொடுக்கப்பட்டிருக்கிற திராணிக்கு, இந்த நீதிக்கு எல்லையே கிடையாது. எல்கையற்ற அளவுக்கு தேவ நீதி நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. எல்கையற்ற விதத்திலே நம்மை ஆளாக்கும்படியாக தேவ நீதி நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. ஆனால் பழைய உடன்படிக்கையிலே பார்க்க போனீர்கள் என்றால் இந்த எல்கைக்குட்பட்ட வரம்புக்குட்பட்ட நீதியை வைத்தே எவ்வளவு பெரிய காரியங்களை செய்திருக்கிறார்கள் என்பதை பார்க்கலாம். ஆபிரகாம், மோசே, யோசுவா மற்றும் எலியா, எலிசா மற்றும் தானியேல், சாத்ராக், மேஷாக், ஆபேத்நேகோ போன்றவர்களுடைய கதையெல்லாம் வாசித்து பார்த்தீர்கள் என்றால் அவர்கள் எல்லாம் இந்த எல்கைக்குட்பட்ட நீதியை பெற்றவர்கள். தேவன் முன்பாக அநேக நேரத்தில் நிற்கிறதுக்கு திராணி உள்ளவர்களா என்பது குறித்து அவர்களுக்கே அநேக நேரத்தில் சந்தேகம் இருந்தது. அநேக நேரத்தில் அவர் பயத்தோடு வந்து நின்றார்கள், நடுங்கிக் கொண்டு நின்றார்கள். அவருடைய ஜெபம் எல்லாம் பார்த்தீங்கன்னா பயத்தோடு கூடிய ஜெபமா இருக்கிறது. சிறந்த ஜெபத்தை பார்த்தீங்கன்னா கூட அதுல பயம் கலந்து இருக்கும் அநேக நேரத்தில் பார்த்தீர்கள் என்றால். அப்படியும் கூட அவர்கள் பெரிய காரியங்களை சாதித்தார்கள். ஏனென்றால் அவர்கள் ஒரு உடன்படிக்கை கீழாக இருந்தார்கள். ஆபிரகாமுக்கு தேவன் பண்ணின உடன்படிக்கை அவர்கள் விசுவாசித்தார்கள். அந்த உடன்படிக்கையின் அடிப்படையில் வந்து நின்றார்கள். அந்த உடன்படிக்கை வந்து ஆடு மாடுகளின் ரத்தத்தினால் உண்டு பண்ணப்பட்ட உடன்படிக்கை, இயேசுவின் ரத்தத்தினால் அல்ல. அதனால்தான் அந்த பழைய உடன்படிக்கையானது புதிய உடன்படிக்கையை காட்டிலும் குறைந்த ஒன்றாய் இருக்கிறது. இருந்தாலும் அந்த உடன்படிக்கையை நம்பி அந்த உடன்படிக்கையின் அடிப்படையில் வந்து நின்று அந்த உடன்படிக்கையின் அடிப்படையில் ஜெபித்து அந்த உடன்படிக்கையை விசுவாசித்து இப்படி சொல்லி இருக்கிறது ஆகையால் இப்படி செய்யும் என்கிற விதத்திலே அவர்கள் செய்தார்கள். ஆனால் அநேக நேரத்தில் பார்த்தீர்கள் என்றால் அவருடைய ஜெபத்திலே சில பயங்கள் இருக்கும், சந்தேகங்கள் இருக்கும், அதெல்லாம் இருக்கும். இருந்தாலும் கூட அவர்கள் வந்து விசுவாசத்தோடு தேவனிடத்தில் வந்து சில காரியங்களை பெற்றுக்கொண்டால் என்று பார்க்கலாம். அதில் சிறந்த ஒரு ஜெபத்தை நான் வாசித்து காண்பிக்கிறேன், ஒரு சில காரியங்களை சுட்டி காண்பிக்கும்படியாக. ஆதியாகமம் 18ஆம் அதிகாரம், ஆதியாகமம் 18, இதிலே 22ஆம் வசனத்திலிருந்து வாசிக்கிறேன் பார்ப்போம். ஆதியாகமம் 18:22. ஆபிரகாமிடத்தில் கர்த்தர் வருகிறார். சோதோம் கொமோராவை அழிக்கும் போது இவனிடத்தில் சொல்லாம அதை செய்யலாமா என்று சொல்லி தேவன் வந்து அவனை ஒரு நண்பனை போல பார்க்கிறார். 18ஆம் வசனத்தை பார்த்தீர்கள் என்றால் கர்த்தர் சொல்லுகிறார், நான் செய்ய போகிறதை ஆபிரகாமுக்கு மறைப்பேனோ. கர்த்தர் பாருங்க ஒரு மனுஷன் எப்படி பார்க்கிறாருன்னு, இவன்கிட்ட சொல்லாம நான் செய்யலாமா அப்படின்னு அவர் பார்க்கிறார். அப்போ அவ்வளவு ஒரு மேன்மையோடு அவனை நினைக்கிறார் அவர் கர்த்தர். ஆனா மனுஷனுக்கு தான் இப்பேற்பட்ட ஒரு ஸ்லாக்கியத்தை நாம் பெற்றிருக்கிறோம்ங்கிறத நம்புறது கஷ்டமா இருக்குது. கர்த்தர் நம்மகிட்ட சொல்லாம செய்ய மாட்டாரு. கர்த்தர் நம்மகிட்ட என்ன செய்ய போறாரோ அதை சொல்லுவார் என்கிற அந்த ஒரு நம்பிக்கை, அந்த ஒரு தைரியம் இவனுக்குள்ள இல்லை பாருங்க. கர்த்தர் சொல்றாரு, இதை செய்ய போகிறது ஆபிரகாமுக்கு மறைப்பேனோன்னு சொல்லுகிறாரு. 22ஆம் வசனத்தை பாருங்கள். அப்பொழுது அந்த புருஷர் அவ்விடப்பட்டு சோதோமை நோக்கி போனார்கள். ஆபிரகாமோ பின்னும் கர்த்தருக்கு முன்பாக நின்று கொண்டிருந்தான். அப்பொழுது ஆபிரகாம் சமீபமாய் சேர்ந்து, துன்மார்க்கனுடைய நீதிமானையும் அழிப்பீரோ. அங்கே அவனுடைய சொந்தக்காரன் லோத்தும் அவனுடைய குடும்பமும் அங்கே சோதோம் கொமோரால போய் தங்கி இருக்கிறாங்க. கர்த்தர் சொல்றாரு, அது சோதோம் கொமோராவை அழிக்க போறேன்னு சொல்லி, ஏனென்றால் அங்கே அக்கிரமம் மிகுதியா இருக்குதுன்னு சொல்லி. அப்போ ஆபிரகாம் அவர்களுக்காக மன்றாட விரும்புகிறான், அவர்களுக்காக பரிந்து பேசுகிறான், அவர்களை காக்க வேணும் என்கிறதா இவனுடைய கரிசனை. ஆகவே சொல்லுகிறான், துன்மார்க்கரோடு நீதிமானையும் அழிப்பீரோ என்று சொல்லுகிறான். பட்டணத்துக்குள்ளே ஒருவேளை 50 நீதிமான்கள் இருப்பார்கள். அதற்குள் இருக்கும் அந்த 50 நீதிமான்கள் நிமித்தம் ரட்சியாமல் அந்த ஸ்தலத்தை அழிப்பீரோ? துன்மார்க்கனுடைய நீதிமானையும் சங்கரிப்பது உமக்கு தூரமாயிருப்பதாக, நீதிமானையும் துன்மார்க்கனையும் சமமாய் நடப்பிப்பது உமக்கு தூரமாய் இருப்பதாக, சர்வலோக நியாயாதிபதி நீதி செய்யாதிருப்பாரோ என்றான். லோத்துவை அவன் சொல்றான் நீதிமான் என்று. எதன் அடிப்படையில் நீதிமான்றான்? கர்த்தர் அவன் அழைத்த போது இவனோடு கூட வந்தவன் அவன், இவனை சேர்ந்தவன் அவன். ஆகவே அவன் சொல்லுகிறான், அவனையும் என்ன மாதிரி நீ ட்ரீட் பண்ணணும், அவனும் நீதிமான், நான் நீதிமான், அவனும் நீதிமான், உமக்கு முன்பாக நிற்க நாங்கள் தகுதி பெற்றவர்கள், ஆகவே நீதி செய்யும் என்று சொல்லி கேட்கிறான். அதற்கு கர்த்தர், நான் சோதோமில் 50 நீதிமான்களை கண்டால், 26ஆம் வசனம், அவர்கள் நிமித்தம் அந்த ஸ்தலம் முழுவதையும் ரட்சிப்பேன் என்றார். 50 பேர் இருந்தால் போதும் நீதிமான்கள், அதன் நிமித்தம் அந்த ஊர் முழுவதையும் ரட்சிப்பேன் என்று சொல்லுகிறார். அவர் அவ்வளவு ஒரு டேர்ம்ஸோட வர்றாரு பாருங்க, அவ்வளவு ஒரு நண்பனை போல வர்றாரு, நல்லா பேசுறாரு அவங்ககிட்ட. ஆனா இவனுக்கு தான் விளங்க மாட்டேங்குது தனக்கு எப்பேற்பட்ட ஒரு பாக்கியம் கொடுக்கப்பட்டிருக்குன்னு. இங்க பாருங்க, அப்பொழுது ஆபிரகாம் பிரதித்திரமாக, இதோ தூளும் சாம்பலுமாயிருக்கிற அடியேன் ஆண்டவரோடே பேச துணிந்தேன். ஆண்டவரோட தான் நின்று பேசிட்டு இருக்கிறான், இருந்தாலும் தன்னை போட்டு அவ்வளவு தாழ்த்தி கொள்கிறான். தூளும் சாம்பலுமாய் இருக்கிற அடியேன். ஆனா கர்த்தர் அவனை பற்றி என்ன சொல்றாரு பாருங்க. கர்த்தர் அவனை பற்றி சொல்லும்போது 17ஆம் வசனத்துல பார்த்தீர்கள் என்றால், அப்பொழுது கர்த்தர் ஆபிரகாம் பெரிய பலத்த ஜாதி ஆவதனாலும் அவனுக்குள் பூமியில் உள்ள சகல ஜாதிகளும் ஆசீர்வதிக்கப்படுவதனாலும் நான் செய்ய போகிறது ஆபிரகாமுக்கு. அப்ப கர்த்தர் இவனை பெரிய மரியாதையோட தான் பார்க்கிறாரு. கர்த்தர் இவனை தெரிந்து கொள்ளப்பட்ட ஒரு மனுஷன், இவனை பெரிய ஜாதியாக்க போறேன், இவன் மூலமா ஜாதிகளெல்லாம் ஆசீர்வதிக்கப்படும், ஆகவே இவன்கிட்ட சொல்லாம நான் எப்படி செய்யலாம், இவன் எனக்கு ரொம்ப முக்கியமானவன், எனக்கு பார்ட்னர் மாதிரி இந்த பூமியில, இவன் ஒருத்தன் தான் எனக்கு இருக்கிறான் அந்த பூமியில, இவனும் இவன் சந்ததி தான் என்னுடைய ஆட்கள் இந்த பூமியில, அவனுக்கு சொல்லாம நான் செய்யலாமா? அந்த பூமியில ஏதாவது நடக்கணும்னா எனக்கு ஒரு ஏஜென்ட் இருக்கிறான், எனக்கு ஒரு ஆள் இருக்கான், அவன்கிட்ட சொல்லாம நான் செய்யக்கூடாதுன்னு அப்படி கர்த்தர் இவனை பெரிய மரியாதையோடு ட்ரீட் பண்றாரு. இருந்தாலும் இவனுக்கு அது விளங்கலை பாருங்க. அவன் சொல்லுகிறான், இதோ தூளும் சாம்பலுமாய் இருக்கிற அடியேன் ஆண்டவரோடே பேச துணிந்தேன். நிறைய பேர் என்ன பண்றாங்க, ஆண்டவர் காட்டுற மரியாதையெல்லாம் விட்டு போட்டு இவன் சொல்ற இந்த ஒரு வசனத்தை ரொம்ப ஆழமா இவருடைய உள்ளத்துல திரும்ப திரும்ப போட்டு ஏத்தி இருக்கிறாங்க பாருங்க. காலாகாலமா ஆபிரகாமே சொல்லிவிட்டார், நான் தூளும் சாம்பலுமாய் இருக்கிற அடியேன், தூளும் சாம்பலுமாய் இருக்கிற அடியேன். நானே எத்தனை தடவை கேட்டிருக்கேன் என்னுடைய வாழ்நாளில், கர்த்தரிடத்துல வரும்போது அடியேன் தூளும் சாம்பலுமாய் இருக்கிற அடியேன் என்று சொல்லி கொண்டுதான் வர வேண்டும் என்று சொல்லியிருக்கிறாங்க. இந்த தூளும் சாம்பலுமாய் இருக்கிற அடியேன்னு சொல்லி கொண்டு வரும்போது கர்த்தருக்கு அது பெரிய அவமானமா இருக்குன்னு நினைக்கிறேன் நான். ஏன்னா கர்த்தர் தன்னுடைய சொந்த குமாரனை அனுப்பி கல்வாரி சிலுவையில் ரத்தம் சிந்தி, இது வெறும் ஆபிரகாமின் உடன்படிக்கை இல்லை, ஆடு மாடுகள் ரத்தத்தினால் உண்டு பண்ண உடன்படிக்கை இல்லை, இயேசு கிறிஸ்துவின் மூலமாக தேவன் நம்மோடு பண்ணின உடன்படிக்கை. இவ்வளவு நம்ம நேசித்து இவ்வளவு பெரிய ஒரு அந்தஸ்தை கர்த்தர் நமக்கு கொடுத்திருக்கும் போது, நான் வரும்போது அவருடைய பிள்ளையாக வர வேண்டும், தைரியத்தோடு வர வேண்டும் என்று தான் தேவன் விரும்புகிறார். தூளும் சாம்பலுமாய் இருக்கிற அடியேன் என்கிறது ஆபிரகாம் பாவம் அவனுக்கு தெரிஞ்ச ஜெபத்தை அந்த காலத்துல பண்ணானே ஒழிய இதை நம்முடைய ஜெபமாக ஆக்கி கொள்ளக்கூடாது. நிறைய பேர் சொல்றாங்க, இல்லையா பைபிள்ல இருக்கையா. அதனால தான் பைபிளை பகுத்து அறிய சொல்லியிருக்குது. ஏன் பகுத்து அறியணும்? இருக்கிறதையெல்லாம் அப்படியே எடுத்து வாயில போட்டுக்கூடாது. யார் என்ன சொன்னு பார்க்கணும். பாருங்க, தூளும் சாம்பலுமாய் இருக்கிற அடியேன் ஆண்டவரோட பேச துணிந்தேன்றான். அப்புறம் ஒருவேளை 50 நீதிமான்களுக்கு 5 பேர் குறைந்திருப்பார்கள். பாருங்க, ஆரம்பிக்கும் போதே சொல்லியிருக்கலாம், ஆண்டவரே லோத்து இருக்கிறான், பிள்ளைகள் இருக்கிறாங்க, ஒரு 10 பேர் இருக்கிறாங்க, கொஞ்சம் கவனிச்சுக்கும் பார்த்துக்கும், இவங்க அழிஞ்சிடக்கூடாது, அவனோட சேர்ந்து இவனையும் அழிச்சிடக்கூடாது அப்படின்னு நேராக சொல்லியிருக்கலாம். ஆனால் இவன் ஆரம்பிக்கும் போது அப்படியே பேரம் பேசுகிறான் பாருங்க. 50ல் ஆரம்பிக்கிறான். ஏன்னா இவரை பற்றியே இவனுக்கு சந்தேகம், இவர் எப்படி செய்வாரோ ஏது செய்வாரோ, 10 பேருக்காக அவர் வந்து பார்க்க மாட்டாருன்னு நினைக்கிறான். அதனால 50ல் ஆரம்பிக்கலாம்னு அப்புறம் 5 5 குறைச்சிக்கிட்டு வந்து வர்றான் பாருங்க. அவன் பின்னும் அவரோட பேசி 40 நீதிமான்கள் அங்கே காணப்பட்டாலோ என்றான். அதற்கு அவர் 40 நீதிமான்கள் நிமித்தம் அதை அழிப்பதில்லை. கர்த்தர் நல்லவர். எல்லாம் சொல்லுங்க, கர்த்தர் கர்த்தர் எவ்வளவு நல்லவர் என்பதை நான் இப்போ ரொம்ப சுலபமாக போதிக்கிறேன். ஆபிரகாமுக்கு நான் போதிச்சதில்லை.
ஆபிரகாம் நம்முடைய பிரசங்கத்தை கேட்டதில்லை. ஆபிரகாமுக்கு அதை பற்றி ஒன்றும் தெரியாது. கர்த்தரை உலகத்தில் யாரும் அறியாமல் இருந்தார்கள். அந்த காலத்தில் எல்லாம் எதையோ வணங்கிட்டு இருந்தாங்க. கர்த்தரை பற்றி யாருக்கும் தெரியாது. ஜீவனுள்ள தேவனை யாரும் அறியாமல் இருந்தாங்க. இவனும் பாருங்க ஒன்றும் தெரியாதவன். அவனை கர்த்தர் தெரிந்திருக்கிறான். இவனுக்கும் ஒன்றும் தெரியாது. எல்லாரும் போல இவனும் இப்பதான் கத்துக்கிறான். அதனால கடவுளை பற்றி 1000 பேர் 1000 சொல்லியிருக்கிறாங்க. அதன் அடிப்படையில் அவன் வந்து சரி நம்ம 50 பேரில் ஆரம்பிப்போம், ஒரு வேளை 50 பேர் இருந்தால் ஒரு வேளை விட்டுருவாரு அப்படின்னு சொல்லி அங்கே ஆரம்பித்து அஞ்சு அஞ்சா குறைச்சிக்கிட்டு வர்றான். ஆனால் கர்த்தர் இவன் எதிர்பார்த்ததை விட ரொம்ப நல்லவராக இருக்கிறார். இவன் கேட்கறதுக்கெல்லாம் அவர் இறங்கி வர்றார். 40 பேர் இருந்தால் 40 பேர் இருந்தால் கூட அழிக்க மாட்டேன் அப்படிங்கிறார். அப்புறம் சொல்லுகிறான், நான் இன்னும் பேசுகிறேன், ஆண்டவருக்கு கோபம் வராமல் இருப்பதாக. இதெல்லாம் வச்சுக்கிட்டு நம்முடைய ஜபமாக்கிடக்கூடாது பாருங்க. இது ஏன் வாஸ்து காண்பிக்கிறேன்ற, பழைய உடன்படிக்கையின் கீழே அவர்களுக்கு ஒரு எல்லைக்குட்பட்ட நீதி கொடுக்கப்பட்டிருந்தது. ஆடு மாடுகளின் ரத்தம் தான் அங்கே சிந்தப்பட்டிருந்தது. அதன் அடிப்படையில் தான் தேவன் முன்பாக அவர்கள் வந்து நின்றார்கள். இயேசுவின் ரத்தம் சிந்தப்படவில்லை, புது சிருஷ்டியாக ஆக்கப்படவில்லை, பிள்ளைகளாக்கப்படவில்லை. அவர்கள் தேவனுடைய ஊழியர்களாக இருந்தார். ஆபிரகாம் தேவனுக்கு ஊழியராக இருந்தான், மோசே தேவனுக்கு ஊழியராக இருந்தான். அந்த ஊழியராக இருந்தப்ப செவந்த சமுத்திரத்தை கடக்கிற அளவுக்கு அவனுக்கு தைரியமும் வல்லமையும் இருக்குது. இருக்கீங்களா? ஊழியராக இருந்தான்றதுனால தோல்வியில வாழ்ந்தான் அர்த்தம் இல்லை. அந்த ஊழியராக இருக்கும் போதே வெற்றிகரமாக தான் வாழ்ந்தான். வனாந்திரத்தில் அவ்வளவு பேரை வெற்றிகரமாக நடத்தினான். அந்த நிலையில இருந்து கொண்டே அப்ப பிள்ளைகளா இருக்கிற நாம் இன்னும் எவ்வளவு வெற்றிகரமாக இருக்க வேணும், அதுதான் இங்க சொல்லிட்டு இருக்கிறேன் நான். எலியாவும் எலிசா தீர்க்கதரிசியும் அவ்வளவு பெரிய காரியங்களை தேவனுக்கு நிறைவேற்றினார்கள். வானத்திலிருந்து அக்கினியை கொண்டாடுறான், அடுத்தது மழையை கொண்டாடுறான். இயற்கையெல்லாம் இவன் கையில் இருக்கிற மாதிரி இருக்கு. இவன் கட்டளையிட ஆகிறது, இவன் கேட்டா நடக்கிறது. அப்பேற்பட்ட ஒரு ஜெபத்தை அவன் ஏறெடுக்கிறான். அந்த எல்லைக்குட்பட்ட நீதியை வைத்துக் கொண்டே, அந்த குறைவான உடன்படிக்கையை வைத்துக் கொண்டே இவ்வளவு பெரிய காரியங்களை அவர்கள் செய்தார்கள் என்பதை தான் நான் சுட்டிக்காட்ட விரும்புகிறேன். அப்ப பாருங்க, ஆபிரகாம் வந்து ஆண்டவருக்கு கோபம் வராமல் இருப்பதாக. அப்ப ஆண்டவரை பற்றி அவன் என்ன நினைச்சிட்டு இருக்கான் பாருங்க. யாரும் சொல்லியிருக்காங்க போல இருக்கு, ஆண்டவர் கோபம் வந்துச்சுன்னா பிச்சு விடுவாராக்கும், ஆண்டவர் அப்படியே எரிச்சிருவாராக்கும், சுட்டெரிச்சிருவாராக்கும், அப்படி பண்ணுவாராக்கும், இப்படி பண்ணுவாராக்கும், ஏதாவது கேள்விப்பட்டிருக்கான் போல இருக்கு. சொல்றான் ஆண்டவருக்கு கோபம் வராமல் இருப்பதாக அப்படின்னு சொல்லிட்டு திருப்பி கேட்குறான், 30 நீதிமான்கள் அங்கே காணப்பட்டாலோ என்றான். அதற்கு அவர், நான் 30 நீதிமான்களை அங்கே கண்டால் அதை அழிப்பதில்லை. கர்த்தர் நல்லவர். எல்லாம் சொல்லுங்க, கர்த்தர். அது சொல்றாரப்பா, 30 நீதிமான்கள் தான். நான் சொல்லுகிறேன், ஒருத்தர் இருந்தால் கூட அழிக்க மாட்டார், அந்த ஒருவனை காப்பாற்றுவார். அதுதான் கர்த்தர். நான் சொல்லுகிறேன், ஒரு நீதிமான் இருந்தால் கூட அவனை வெளி கொண்டாடாம அங்கே ஒன்று நடக்காது. அவனை காக்கிறது, அவனை கண்மணி போல கர்த்தர் காக்கிறார். இதை நீங்கள் விசுவாசிக்க வேண்டும். பாருங்க, 30 நீதிமான்கள் காணப்பட்டால் என்றான். அதற்கு அவர், நான் 30 நீதிமான்களை அங்கே கண்டால் அழிப்பதில்லை என்றான். அடுத்தது ஜெபம் பண்றான். அப்பொழுது அவன் ஆண்டவரோடு பேச துணிந்தேன், 20 நீதிமான்களுக்கு காணப்பட்டாலோ என்றான். எப்படி பேசுகிறான் பாருங்க. ஆண்டவரோடு பேச துணிந்தேன். பயமா இருக்குது அவனுக்கு. பேசலாமா பேசக்கூடாதா, பேசினா கேட்பாரா, ரொம்ப அதிகமாக போகிறோமா, நம்ம ரொம்ப ஜாஸ்தி கேட்குறோமா, இவர் நம்ம ஜெபத்தை எப்படி இவர் ஏற்றுக்கொள்வார்ங்கிறது அவனுக்கே புரியல பாருங்க. ஆனால் கர்த்தர் சொல்றாரு, 20 நீதிமான்கள் நிமித்தமும் அழிப்பதில்லை. எல்லாரும் சொல்லுவோம், கர்த்தர் நல்லவர். ஆனால் அது அவனுக்கு தெரியல பாருங்க. இன்னைக்கு நமக்கு தெரிஞ்சிருக்கிறதுனால வேற விதமாக ஜெபம் பண்ணணுன்ற அதுதான் பாயிண்ட்டு. ஆபிரகாம் ஜெபம் பண்ணார், ஆபிரகாம் ஜெபம் பண்ணார்னு சொல்லக்கூடாது. நாம் எப்படி ஜெபம் பண்ண வேண்டும் என்று கற்றுக்கொள்ள வேண்டும். அப்பொழுது அவன் ஆண்டவருக்கு கோபம் வராது இருப்பதாக 32ஆம் வசனத்தில் திரும்ப திரும்ப ஆண்டவருக்கு ரொம்ப கோபம்னு எப்படி இவன் கற்றுக்கிட்டான்னு தெரியல. ஆண்டவருக்கு கோபம் வராது இருப்பதாக நான் இன்னும் ஒரு விஷயம் மாத்திரம் பேசுகிறேன், இன்னும் ஒரே ஒரு தடவை பேசுகிறேன் ஆண்டவர் என்றான். நீ 1000 தடவை பேசுப்பா, நான் கவனிக்கிறேன்றார் ஆண்டவர். நான் உங்ககிட்ட சொல்லாமல் எப்படி இதை செய்யலாம்னு சொல்லி உன்னை நண்பன்ற முறையில் ட்ரீட் பண்ணி வந்திருக்கிறேன். ஆனால் நான் சொல்லுகிறேன், நாம் இன்றைக்கு நண்பர்கள் இல்லை, பிள்ளைகள். நண்பனுக்கே சொல்லாமல் செய்ய மாட்டேங்கிற ஆண்டவர். நல்லா தான் தட்டுங்களேன். தன்னுடைய நண்பனாய் நினைக்கிற ஒருவனுக்கு சொல்லாமல் செய்ய மாட்டேன்னு சொல்ற ஆண்டவர் தன்னுடைய பிள்ளையா நினைக்கிறவர்களுக்கு சொல்லாமல் செய்வாரா? நான் சொல்லுகிறேன், கர்த்தர் நம்மகிட்ட வரும்போது அந்த விதத்துல தான் வர்றாரு. சொல்ற, நீ பேசு, நான் கேட்கிறேன், என்ன கேட்குறியோ கேளு, நீ 1000 தடவை கேட்டாலும் நான் திருப்பி கேட்கிறேன், நீ பயப்படாமல் கேளு, நீ கோபம் வராமல் இருப்பதாக, ஆண்டவருக்கு கோபம் வராமல் இருப்பதாக, அடியேன் தூளும் சாம்பலமாக இருக்க இதெல்லாம் விடுன்றாரு. நீ தைரியமா வா, தைரியமா என்னுடைய சன்னிதானத்திலிருந்து தைரியமாய் கேளு, தைரியமாய் பெற்றுக்கொள். அந்த தைரியத்தை நீ கம்பீரத்தோடு என்னுடைய சமூகத்தை நோக்கி பார்க்கும்படியாக உன்மேல் நான் பிரியமாயிருக்கிறேன், அதை புரிந்து கொள் என்று கர்த்தர் புதிய உடன்படிக்கையின் கீழே சொல்லுகிறார் பாருங்க. 10 நீதிமான்கள் அங்கு காணப்பட்டால் என்றான். அதற்கு அவர் 10 நீதிமான்கள் நிமித்தம் அதை அழிப்பதில்லை என்றார். கரெக்டாக அவன் கணக்கு கொண்டு வந்துட்டான். கரெக்டாக 10 கரெக்டாக கொண்டு வந்து, சரி சரி, இனிமேல் அவன் புரிஞ்சு போச்சு. சரி, இனிமேல் ஒரு நீதிமான் இருந்தால் கூட விட மாட்டார், அவர் நல்லவர், இவரை பற்றி நான் என்னமோ நினச்சி பயந்துக்கிட்டு இருந்தேன் அப்படின்னு பாருங்க. பழைய உடன்படிக்கையின் கீழே ஆகவே தான் இந்த ஜெபம் செய்த தேவனுடைய தாசர்கள் எல்லாம் பார்த்தீங்கன்னா அநேக நேரத்தில் இப்படியெல்லாம் ஜெபம் பண்ணுறாங்க அவங்க. அது ஏன் என்று சொன்னால் அவர்களுக்கு தேவனை குறித்த ஒரு சரியான ஒரு அறிவு இல்லாமல் இருந்தது. அவர்களுக்கு இருந்த அந்த குறைவான அறிவு, அவர்களுக்கு இருந்த அந்த உடன்படிக்கை, அதன் கீழே இருந்த காரியங்கள், இதை வைத்து தான் அவர்கள் ஜெபம் பண்ணார்கள். ஆகவே அதை வைத்து நாம் ஜெபம் பண்ணி கொண்டிருக்க கூடாது. நாம் இன்றைக்கு தேவனுடைய பிள்ளைகளாக இருக்கிறோம், இயேசுடைய ரத்தத்தினால் கழுவப்பட்டிருக்கிறோம், புது சிருஷ்டிப்பாக இருக்கிறோம். இதெல்லாம் அங்கே கிடையாது பாருங்க. அவர்கள் ஊழியக்காரராக இருந்தார்கள், புது சிருஷ்டிப்பு என்பதே கிடையாதுங்க.
இப்படிதான் அவர்கள் வாழ்ந்தார்கள். ஆனால் நாமோ இன்றைக்கு வித்தியாசமானவர்களாக இருக்கிறோம். புதிய உடன்படிக்கையின் கீழே இருக்கிறோம். புதிய உடன்படிக்கையின் கீழே இருக்கிற இந்த நீதி நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிற தகுதி எப்படிப்பட்டது? ஆபிரகாமுக்கு தேவனுக்கு முன்பாக வந்து நிற்கக்கூடிய தகுதியை காட்டிலும் பெருசு. ஏன் அப்படி சொல்லுகிறேன்? ஏன் இது அன்லிமிட்டெட் ரைச்சஸ்னஸ் சொல்லுகிறேன்? வீட்டில் ஒரு ஊழியக்காரன் இருந்தால், உங்கள்கிட்ட ஒருத்தன் வேலை செய்கிறான்னு வைத்துக் கொள்வோம். உங்கள் வீட்டை கவனிக்கிறதுக்கோ அல்லது உங்கள் கம்பெனியை கவனிக்கிறதுக்கோ அதுக்கோ அவனுக்கு உரிய சம்பளத்தை தர்றீங்க, அவன் நல்லா நடத்துறீங்க, அவனுக்கு சில மேன்மைகளை தர்றீங்க, உயர்வை தர்றீங்க, எல்லாம் தர்றீங்க. ஒரு நல்ல முதலாளியாக இருந்தால் எல்லாம் செய்கிறீங்க நீங்கள், உண்மைதான். ஆனால் அவனை உங்களுடைய பிள்ளையை போல அந்த அளவுக்கு அவனுக்கு உரிமை கிடையாது. பிள்ளைக்கும் உங்களிடத்துல வேலை செய்கிற ஆளுக்கும் பெரிய வித்தியாசம் இருக்குது இல்லையா? பிள்ளைக்கு உங்களுடைய எல்லாம் சொந்தமாகிறது. அங்கதான் அன்லிமிட்டெட் வருது. அங்கதான் எல்லைக்கு உட்படாத எல்லா வரம்புக்கும் அப்பாற்பட்ட நீதின்னு சொல்லும்போது என்ன அர்த்தம்? முன்ன வந்து ஊழியர்கள் என்கிற முறையில் தேவன் அவர்களோடு உறவாடினார், அல்லது ஆபிரகாம் நண்பன் என்கிற முறையில் உறவாடினார். நண்பன் வேற, ஊழியன் வேற, பிள்ளை வேற. நானும் நீங்களும் பிள்ளைகளாய் இருக்கிறோம். இன்னைக்கு எது தெரிஞ்சாலும் சரி, தெரியலனாலும் சரி, இதை நல்லா தெரிஞ்சுட்டு போங்க. நீங்களும் நானும் ஊழியர்களும் அல்ல, நாம் வந்து நண்பர்களும் அல்ல. தேவனுக்கு நாம் என்னவா இருக்கிறோம்? தேவனுடைய பிள்ளைகளாக இருக்கிறோம். பிள்ளைகளாக இருக்கிறோம்னா நீங்களும் நானும் தேவனிடத்தில் வந்து உறவாடுவதில் எந்த விதமான எல்லையும் கிடையாது. உங்கள் நண்பனுக்கு வீட்டில் வந்தால் முன்னால் அறைக்கு வரலாம், ஒருவேளை சாப்பிட்றதுக்கு டைனிங் ரூமுக்கு வரலாம். எல்லா அறைக்கும் வர்றதில்லை நண்பர்கள், இல்லையா? ஒரு வரம்பு இருக்கிறது. எல்லாத்தையும் அவங்களுக்கு நீங்கள் கொடுப்பதில்லை, ஒரு வரம்பு இருக்கிறது. உங்கள் பிள்ளைகள் எல்லா அறையிலையும் பூந்து வருவாங்க. அவங்க கதவை தட்டுறதே கிடையாது. அவன் வந்து அப்படியே திறந்துக்கிட்டு அப்படியே வருவான் அவன். ஏன்னு சொன்னால் அவன் வீடு இது, எல்லாம் ஒவ்வொரு இன்ச்சும் அவனுக்கு சொந்தம், எல்லாம் அவனுக்கு உரியது, உங்களுடையதெல்லாம் அவனுடையது என்று தான் எண்ணுகிறான் ஒழிய அவனுக்கு எந்த பயமும் கிடையாது, எந்த தாழ்வு மனப்பான்மையும் கிடையாது, எந்த விதமான தயக்கமும் கிடையாது. அதைத்தான் சொல்லுகிறேன், எல்கையற்ற திராணி என்று. தேவன் நம்மை பிள்ளைகளாக காண்கிறார், நாம் நம்மை பிள்ளைகளாக காண வேண்டும். நமக்கு இருக்கிற இந்த எல்கையற்ற உரிமை, தேவனுக்கு சொந்தமான அனைத்தையும் சொந்தம் கொண்டாடுகிற உரிமை நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறதே, அதை நாம் இன்றைக்கு உணர்ந்து பார்க்க வேண்டும். அது வந்த பிறகுதான் ஜெபமே ஒரு அற்புதமான ஜெபமாக வரும் என்று நான் நிச்சயமாக நம்புகிறேன். அந்த உணர்வோடு நாம் ஜெபிக்க வேண்டும் ஒழிய சும்மா ஆபிரகாம் ஜெபிச்சாரு, ஈசாக்கு ஜெபிச்சாரு, யாக்கோபு ஜெபிச்சாருன்னு சொல்லக்கூடாது. பிள்ளை அந்த ஸ்தானத்தில் ஜெபிக்கிறது எப்படி, அதை எப்படி கற்றுக்கிறேன்னா இயேசுவின் மூலமாக மட்டுமே தான் கற்றுக்கொள்ள முடியும். அதை குறித்த விளக்கங்களை பவுலின் நிருபங்கள், யோவான் நிருபங்கள், பேதுரு நிருபங்கள் எல்லா இடத்துலையும் வாசிக்கலாம். சில காரியங்களை நான் உங்களுக்கு சொல்லப் போகிறேன். புதிய உடன்படிக்கை, அப்போ எல்கையற்ற ஒரு உடன்படிக்கை, எல்லா வரம்புகளும் அகற்றப்படுகிறது. பிள்ளைங்கிறதுனால எந்த வரம்பே கிடையாது, லிமிட்டே கிடையாது. ஊழியன்னு சொன்னா அவனுக்கு இவ்வளவுதான் சம்பளம், அதுக்கு மேலே கிடையாது. இவ்வளவுதான் உரிமை, அதுக்கு மேல கிடையாது. ஆனா பிள்ளை என்று சொன்னால் எந்த வரம்புமற்ற விதத்திலே அவனுக்கு உங்களுடைய இதெல்லாம் சொந்தமாகிறது. அப்படிதான் தேவன் நம்மை காண்கிறார். இந்த புதிய உடன்படிக்கையின் கீழே இருக்கிற இந்த எல்கையற்ற வரம்பற்ற நீதியை குறித்து அதன் அளவு எப்படிப்பட்டது, அது எப்படிப்பட்டது என்பதை வாசிக்க வேண்டும் என்றால் பவுலின் நிருபங்களை வாசிக்க வேண்டும். முக்கியமாக அங்கே போனீர்கள் என்று சொன்னால் அந்த அளவை அவர் நமக்கு அங்கே சொல்லுகிறார் எப்படி என்று சொல்லி. அதில் சில காரியங்களை காண்பிக்க போகிறேன். பவுலின் நிருபங்களில் மட்டுமல்ல, மற்ற நிருபங்களிலும் கூட அதை வாசிக்கிறோம். பவுலின் நிருபங்கள் எல்லாம் வாசித்தீர்கள் என்று பார்த்தீர்கள் என்று சொன்னால் அது எல்லாமே, எல்லா போதனைகளுமே கிறிஸ்துவுக்குள் நாம் என்னவா இருக்கிறோம் என்பதை குறித்தது தான். நாம் எப்படி தேவனுடைய பிள்ளைகளாக இருக்கிறோம், நமக்கு எப்பேற்பட்ட ஸ்லாக்கியங்களும் உரிமைகளும் கொடுக்கப்பட்டிருக்கிறது, எப்பேற்பட்ட மேன்மைகள் நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. எபேசியர் 1ஆம் அதிகாரத்தை வாசித்து பாருங்க, ரோமர் 8ஆம் அதிகாரத்தை வாசித்து பாருங்க, கொலோசேயர் 1ஆம் அதிகாரத்தை வாசித்து பாருங்க. இப்படிப்பட்ட வசனங்கள் எல்லாம் வாசித்து பார்த்தீர்கள் என்றால் உங்களுக்கு விளங்கும் எப்பேற்பட்ட மேன்மை நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது, எப்பேற்பட்ட உரிமைகள் ஸ்லாக்கியங்கள் நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது என்பதை குறித்து தான் அங்கே பவுல் அங்கே எழுதுகிறார். அதுல முக்கியமான ஒரு காரியம் என்ன? நாம் தேவனுடைய பிள்ளைகளாக இருக்கிறோம். அதுல பிள்ளைகளாக இருக்கிற நாம், இந்த பிள்ளைங்கிறது எப்படி, அல்லது பிள்ளைங்கிற ஸ்தானத்தில் எப்படி இருப்பது, பிள்ளை என்றால் என்ன, பிள்ளைக்குரிய உரிமைகள் என்ன, பிள்ளைக்குரிய ஸ்லாக்கியங்கள் என்ன என்பதை புரிந்து கொள்ள வேண்டும் என்றால் இயேசு என்கிற அந்த சாம்பிள் சன், மாதிரியாய் வைக்கப்பட்ட அந்த பிள்ளையை பார்க்க வேண்டும். இயேசுவை தான் அந்த உலகத்தில் தேவன் கொண்டு வந்து என்ன பண்ணாரு, ஒரு மாதிரியை வைத்தார். இவர் தான் என் பிள்ளை, என் பிள்ளையை நான் எப்படி நடத்துறேன் பாரு, என் பிள்ளையை நான் எப்படி கவனிக்கிறேன் பாரு, என் பிள்ளையுடைய ஜெபத்தை நான் எப்படி கேட்கிறேன் பாரு, என் பிள்ளைக்காக நான் என்னத்தை செய்கிறேன் பார். இவர் தான் சாம்பிள் சன். ஆகவேதான் இயேசுவினுடைய வாழ்க்கையை வாசிப்பது ரொம்ப முக்கியம். நாம் அவருடைய காரியங்களை வாசித்து பார்ப்பது முக்கியம். ஏனென்றால் அவரை போல தான் நாம் இருக்க வேண்டும். அவர் சாம்பிள் சன், நாம் எல்லாம் மற்ற குமாரர்கள். குமாரனாய் தேவனுடைய பிள்ளையாய் இருப்பது எப்படி என்கிறத அவரிடத்திலிருந்து கற்றுக்கொள்ள வேண்டும். அவர் தான் சொல்லுகிறார், நான் செய்த கிரியைகளை நீங்கள் செய்வீர்கள், அதற்கு மேலானவைகளையும் நீங்கள் செய்வீர்கள். நான் சொல்லுகிறேன், அதற்கு மேலானவைகளை எப்படி செய்ய முடியும்? இயேசு செய்ததுக்கு மேலானவைகளை நாம் செய்ய முடியுமா? ஆனால் செய்ய முடியுன்றார் அவர். அவரே சொல்லியிருக்கார், நான் செய்ததையும் செய்வீர்கள், தான் செய்ததுக்கு மேலானவைகளையும் செய்வீர்கள் என்று சொன்னார். எப்படி செய்ய முடியும்? நான் சொல்லுகிறேன், எப்படி இயேசு செய்ததையும் அதுக்கு மேலானதையும் செய்ய முடியும்னு சொன்னா, பிள்ளைகள் என்கிற உரிமையும் ஸ்லாக்கியம் நமக்கும் கொடுக்கப்படுகிறது. அவர் எப்படி பிள்ளை, அதே போல நாமும் பிள்ளைகளாகிறோம். அவருக்கு என்ன உரிமைகள் ஸ்லாக்கியங்கள் கொடுக்கப்பட்டதோ அதே உரிமைகள் ஸ்லாக்கியங்கள் நமக்கு கொடுக்கப்படுகிறது. அதன் நிமித்தமாக அவருக்குரிய வல்லமை, அவருக்கு கொடுக்கப்பட்டிருக்கிற அதிகாரம் நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. அப்ப நாம் கிரியை செய்யும் போது அவருக்குரிய உரிமை, ஸ்லாக்கியம், அதிகாரம் எல்லாவற்றையும் பெற்றவர்களாய் கிரியை செய்கிறோம். ஆகவேதான் அவர் செய்ததையும் செய்ய முடியும், அதுக்கும் மேலாகவும் செய்ய முடியும். ஏன் என்று பார்த்தீர்கள் என்றால், நாம் செய்கிறதெல்லாம் ஆக்சுவலாக அவருடைய கிரியை. அவருடைய ஸ்தானத்தில் நாம் இருந்து கொண்டு அவருடைய நாமத்தில் நாம் செய்து கொண்டிருக்கிறோம். ஆகவே தான் அவர் செய்ததையும் அதற்கு மேலானதையும் செய்கிறோம். இல்லைங்களா? யார் நாமத்தில் செய்கிறோம்? அவருடைய நாமத்தில் நாம் செய்கிறோம். அப்ப அவர் செய்ததை நான் எப்படி செய்ய முடியும்? அதே உரிமை தானே எனக்கு இருக்கிறது, ஆகவே செய்ய முடியும். அவர் செய்ததை நான் எப்படி செய்ய முடியும்? அதுக்கு மேலானதை நான் எப்படி செய்ய முடியும்? அதே ஸ்லாக்கியங்கள் தானே எனக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது, ஆகவே நான் செய்ய முடியும். அவரை போல நான் எப்படி கிரியை செய்ய முடியும்? ஏனென்று சொன்னால் அவருடைய இடத்தை நான் இன்றைக்கு எடுத்திருக்கிறேன், அதனால செய்ய முடியும். அவரை போல நான் எப்படி நடந்து கொள்ள முடியும்? ஏனென்றால் அவருடைய நாமத்தை உபயோகப்படுத்தக்கூடிய அதிகாரம் எனக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது, ஆகவே நான் அதை செய்ய முடியும். அப்படிதான் அதை எடுத்துக்கொள்ள முடியும். அவர் செய்கிறது அதுக்கு அதிகமானதையும் நாம் செய்வோம் என்று இதுக்கு பல விளக்கங்கள் கொடுக்குறாங்க. ஆனால் இதுதான் நியாயமானதாய் தோன்றுகிறது. நீங்களே யோசித்து பாருங்க, எத்தனை விளக்கம் கொடுக்கப்படுகிறது இதுக்கென்று. இதுதான் நியாயமான ஒன்று. அவர் செய்த நான் எப்படி செய்ய முடியும்? அதே உரிமை, அதே ஸ்லாக்கியம், அதனால் அவர் செய்த நான் செய்ய முடியும். அந்த உரிமை ஸ்லாக்கியம் இருந்தால் அதை செய்ய முடியும். அதே வல்லமை, அதே அதிகாரம் எனக்கு கொடுக்கப்பட்டிருந்தால் நாங்களும் அவர் செய்கிறதையும் செய்ய முடியும், இன்னும் அதிகமாகவும் செய்ய முடியும். ஏனென்றால் அவருடைய வல்லமைக்கும் அதிகாரத்துக்கும் அளவே கிடையாது. இருக்கீங்களா? அப்ப இந்த புதிய உடன்படிக்கை தேவன் முன்பாக நிற்கக்கூடிய திராணியை எனக்கு தருகிறது. எந்த குற்ற உணர்வு, ஆக்கினை தீர்ப்பு, தாழ்வு மனப்பான்மை இல்லாமல் நிற்கக்கூடிய திராணியை எனக்கு தருகிறது.